நடிக்காதடா. எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம்.
என்னடா
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜங்க ஜங்க
ஆ,
Reels பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது?
Reels பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபேமிலியை பத்தி கொஞ்சம் கூட Feels கிடையாது. Reels
ஏ நல்லா தானே இருக்கு.
அப்படி சமைக்கவே இல்லை, காலையில சமைக்கவே இல்லையா?
நான் எதுக்கு சமைக்கணும்?
அப்ப Reels தான் பண்ணிட்டு இருக்கியா நீ காலையில இருந்து?
ஏன்னா ஒரு வாரமா Reels போடலடா.
ரொம்ப முக்கியம்,
எனக்கு வியூஸ் எல்லாம் கம்மி ஆயிடுச்சு.
நடிக்காதடா. எனக்கு உங்ககிட்ட பேச இஷ்டம்.
என்னடா
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஜங்க ஜங்க
ஆ,
Reels பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது?
Reels பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபேமிலியை பத்தி கொஞ்சம் கூட Feels கிடையாது. Reels
ஏன் என்ன ஃபீல் பண்ணோம்? ஃபேமிலி நல்லா நல்லா தானே இருக்கு ஃபேமிலி.
இல்லை கேட்குறேன். இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கடன் பிரச்சனை, இவ்வளோ தொல்லைங்க இருக்கு உனக்கு, அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட Feels கிடையாது. Reels இன்ஸ்டால
நான் எதுக்குடா, எனக்கு என்னடா தொல்லை? நான் எதுக்கு ஃபீல் பண்ணோம்?
உனக்கு என்ன தொல்லை? எனக்கு தான் தொல்லை.
சும்மா கடுப்பேத்து.
உனக்கெல்லாம் என்ன, நீ தான் வீட்டை ஜாலியாக இருந்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க.
உனக்கு கொஞ்சம் பொறுக்கவே பொறுக்காதே. நான் எதனா பண்ணிட்டு அப்படியே ஆந்த கண்ணு வச்சுன்னு பார்த்துட்டு இருப்பேன்.
அதான் நான் பொறுக்கிட்டு தான் வரேன் போயிட்டு ஊர் ஊரா, எனக்கு எப்படி பொறுக்கும்?
பொறுக்கிட்டு வரையே. இப்ப என்ன ஆச்சு உனக்கு?
என்ன
ஏன் இப்படி பேசிட்டு இருக்க நீ?
உன் பசியில வரான் வந்து பார்த்தா இங்க நல்லா ஜாலியாக இருக்கேன். நாங்கள் தான் வெளில போய் கேவலப்பட்டு அவங்ககிட்ட மிதிப்பட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க கஷ்டப்பட்டு,
பசினா
நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும். சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
ஆனால் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு கேட்டால் இப்போ பாரு வீட்டில் எனக்கு எல்லா வேலை துவைக்கணும், பாத்திரம் துலக்கணும், வீடு பெருக்கணும்.
இப்ப என்ன உனக்கு பசி தானே?
ஆனால் இங்கே வந்து பார்த்தா நல்லா ஜாலியாக Reels பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏன் இதுல என்ன ஜாலி இருக்கு? கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்தேன். சரி நல்லா இருக்கு அந்த பாட்டு ட்ரெண்ட்ல போகுதுன்னால பண்ணேன். இது உனக்கு பொறுக்காதே.
அதாவது அதான் நீங்களாம் வந்து நல்லா ஆட்டம் போட்டு டான்ஸ் ஆடி ஊருக்கு ஃப்ரீ ஷோ காட்டுவீங்க.
என்ன
அங்கே வேணாவது வந்து ஒருத்தன் பேட் கமெண்ட் பண்ணிட்டு ஐயோ எம்மான்னு தக்கா தக்கான்னு குதிப்பீங்க.
இது என்ன ஃப்ரீ ஷோ? நான் டீசெண்டா தானே பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், ஃப்ரீ ஷோ தான் இது.
நான் டீசெண்டா தானே பண்ணிட்டு இருக்கேன். நின்னுட்டு அந்த பாட்டை பாடணும், அவ்வளவுதான்.
அதை ஏன் முன்னாடி ஆடியா, அது ஏன் ஊரா முன்னாடி ஆடிக்கிட்டு இருக்க?
ஊமுனால என்னால ஆட முடியாது.
ஆ,
இப்ப என்ன உனக்கு பஸ்
ஏன் முன்னாடி ஆடாதான் உனக்கு கட்டி கொடுத்தாங்க. ஊரு முன்னாடி இருக்கிற ஆம்பளை முன்னாடிலாம் ஆட கட்டி கொடுக்கல உனக்கு.
ஊ அப்படியா?
ஆ, என்ன ஆட்டக்காரியா, கரகாட்டக்காரியா?
அவ ஆடுறது தான் கட்டி தராங்களா? ஏய் எனக்கு
மனசுல பெரிய காமாட்சி நினைப்பா உனக்கு?
இப்ப என்னடா உனக்கு? ஏன்டா அப்படி கத்திட்டு இருக்க வந்ததும் வராம?
ஆ, போய் சோத்த போடு போ.
அதான் சூடு பண்ணி வச்சிருக்கல நேற்று செஞ்ச பிரியாணிய சாப்பிடு.
சூடு பண்ணியா? சூடு பண்ணியா?
என்ன இப்ப சூடு பண்ண சாப்பிட மாட்டியா பிரியாணிய?
எத? டேய், வீட்டுல சமைக்க பிரியாணி அப்போ?
ஏ பிரியாணி அவ்வளவு கிடக்குது, என்ன சமைக்க சொல்ற? இப்ப யா
அது நேத்து செஞ்ச பிரியாணி கிடையாது. அது முதல்ல சிக்கன் மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடவே கூடாது.
அதெல்லாம் சாப்பிடலாம். ஏன் சாப்பிட்டா இறங்காத தொண்டையில?
உனக்கு இறங்கும், எனக்கு இறங்காது. உனக்கு ஒண்ணு, உனக்கு நான் உடம்பெல்லாம் விஷம், அது பாய்சனா மாறினா கூட நீ தப்பிச்சுப்ப.
அது நீ சொல்ற.
ஆனா நான் என்னால முடியாது.
ஏ நல்லா தானே இருக்கு.
அப்படி சமைக்கவே இல்லை, காலையில சமைக்கவே இல்லையா?
நான் எதுக்கு சமைக்கணும்?
அப்ப Reels தான் பண்ணிட்டு இருக்கியா நீ காலையில இருந்து?
ஏன்னா ஒரு வாரமா Reels போடலடா.
ரொம்ப முக்கியம்.
எனக்கு வியூஸ் எல்லாம் கம்மி ஆயிடுச்சு.
நானே ஃபாலோவர்ஸ்லாம் கம்மியா.
ராதா அநியாயம் ராதா பண்றீங்க நீங்க.
ஏய் என்னடா இதுல என்னடா அநியாயம் இருக்கு? ஏய் என்னடா நான் பண்ணிட்டேன் இப்ப? உலகத்துல யாரும் தப்பு பண்ணாத நான் பண்ணிட்டேனா அப்போ?
போன கூட அந்த இன்ஸ்டாகிராம் மனசில்
ஏய் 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 குடு, எது பண்ற? குடுடா. சாப்பாடு இல்லைன்னா கேட்கல, சாப்பாடு தான் இருக்குல்ல. வந்துருவோம் அப்படியே. எங்க வந்து உட்காரு, இது தூக்கி வையுங்க,
எதை வைக்கணும்?
இந்த ஸ்டாண்டை தூக்கி வையுங்க.
ஸ்டாண்டா? அது டேபிள், அது ஸ்டாண்ட் இல்ல.
ஏ எனக்கு இப்போதைக்கு அதான் ஸ்டாண்டு. புடி.
எப்பா
என்ன பசிச்சானா எனக்கும் தான் பசிக்குது. நான் அப்படி ஒரு நாளும் உங்ககிட்ட கத்தலையே.
ராதா, வீட்டை அதாவது வெளியில போயிட்டு வர ஆம்பளைங்க எந்த மூட்ல வராங்க, எப்படி வராங்க? ஏ ராதா, எனக்கு இது வேற ராதா, பழைய பிரியாணி எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
ஏய் இவ்வளவு சூடா இருக்கு.
ஐயா இது வேற தீஞ்சு வேற போயிருக்கு. என்ன வச்சு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தியா?
ஆமாடா கொஞ்சம் தீஞ்சிடுச்சு.
பரவாயில்ல, சாப்பிடுங்க பாகா.
ஏய் தீஞ்சது சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
ஏய் தீஞ்சதையும் கெட்டு போறதை தின்ற குடும்பத்துல இருந்து வந்த நான் பரம்பரையானாங்க அப்படி.
ஏய் இத கூட இல்லாம இருக்காங்க.
ஆ நாங்க காலையில சுட சுட இட்லியும், மத்தியானம் சுட சுட வந்து நாட்டுக்கோழி குழம்பும், நைட்ல வந்து சுட சுட சப்பாத்தியும் தோசையும் தின்ன பரம்பரை எங்களுது. இது என்ன பழைய சொத்தை போட்டு எனக்கு சாவடிக்க பாக்குறியா நீ? அதுவும் நேற்று செஞ்ச சிக்கன் நீங்க சாப்பிடவே கூடாதுன்னு சொல்றாங்க டாக்டர்ஸ்.
யாருக்கு தெரியும்? நீ சூடு சூடா சாப்பிட்ட,
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
நீ சொல்றத நான் நம்பணும்.
பின்ன உங்களை மாதிரி என்ன கோயிலுக்குள்ள போயிட்டு உண்டை கட்டிய தின்ன நாங்க பிச்சை எடுத்துக்கிட்டு.
டேய் இது கூட இல்லாம நிறைய பேர் கிடக்குறாங்க.
வேணா ராதா, தயவு செஞ்சு எடுத்துன்னு போ, எனக்கு தேவை. இது இல்லாம நிறைய பேர் கிடக்குறாங்களா? ஓ நீ கிடக்குற தின்னு இந்தா நீ சாப்பிடு, எனக்கு வேண்டாம், நான் ஹோட்டல்ல
ஆமா இங்க பாரு, வேற சாப்பாடு இல்ல வேணாம்னு சொல்லிட்டா இது கூட கிடைக்காது
இல்லம்மா நீங்க அம்மா நீங்க ரீல்ஸ் பண்ணுங்கம்மா. ஐயோ உங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு லைக்ஸ் வராது, வியூஸ் கம்மியாயிடுச்சு, போங்க போங்க, ஐயோ உங்களுக்காக வெயிட்டிங், போங்க. அது பாருங்க போயிட்டு. உங்களுக்கு எதுக்கு சமைக்கிறவெல்லாம் எதுக்கு, உங்களுக்கு குடும்பமே வேண்டாம், போய் ரீல்ஸ் பண்ணுங்க, போங்க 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 ரஜதி போங்க, ரஜதி போங்க, ரீல்ஸ் பண்ணுங்க போங்க.
உனக்கு. இப்ப அதுதான் பிரச்சனையா? அப்ப நான் ரீல்ஸ் பண்ணதுதான் பிரச்சனை. ஆ
இல்ல இல்ல போங்க, உங்களுக்காக வெயிட் பண்றாங்க நிறைய பேர், போங்க.
ஆமா வெயிட் பண்றாங்க தான். என்ன பொறாமையா இருக்கா உனக்கு?
பொறாம
லைட்டா.
ஆ உனக்கு பாலசம்.
நைட்டு எவனாவது ஒருத்தன் ஒன்பது மணிக்கு சரக்கு போட்டு போதை போட்டு ஒயின் ஷாப்ல வந்து கமெண்ட் பண்ணுவான், லவ் you Radha, செல்லக்குட்டி Radha, I love you D, நீ என்னை மேரேஜ் பண்ணிக்கிறியாடி. இதெல்லாம் நீங்க பார்த்து அப்படியே சந்தோஷத்தில் பூரிச்சு போவீங்க. பார்த்தால எனக்கு எவ்வளவு பேரு
ஓ இதை நான் பூரிச்சு போறேனா? இதை உட்காந்து அப்படியே மணிக்கணக்கா படிக்கிற வேலை தானே உனக்கு?
அதானே வருது, உன் கமெண்ட்ஸ்ல போய் பார்த்தா தானே வருது.
ஆ நான் தான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வைக்கப்பேன்ல.
அவனுக்கு தெரியாது இல்ல இங்க உன் என்ன உன்னுடைய போயிடுச்சுன்னான்ட்டு.
என்ன போயிடுச்சு?
அதான் சொல்லுவாங்கல்ல, அடுத்தவங்க முன்னாடியே பார்த்தா அப்படியே நல்லா ஐயோ சூப்பரா இருக்காளே, இந்த மாதிரி நம்ம கிடைக்கலாம்.
என்ன எனக்கு என்ன குறை?
டேய் வந்து பார்த்தா தாண்டா தெரியும் இங்க இருக்கிற நிலைமை என்னான்ட்டு.
ஆ சரி போ பாக்கட்டும்.
ஆமா
முதல்ல நீ எப்படி இருக்கன்னு பாரு. Same to you.
அதான் சொல்றேன்ல,
ஏய் சாப்பிட்ற, அப்ப வேணுமா வேணாமா? நான் எடுத்து சாப்பிட்டுருவேன்.
அவனுங்களுக்கு தெரியாது நீ ஒரு ராட்சசி பிசாசுன்ட்டு.
நீ ஒரு தண்ட சோறு, எரும மாடு, தத்தி மாடுன்ட்டு.
யாரடா திட்டுறா? உன்னை தானே சொன்ன கூப்பிட்டேன்.
நீ ஒரு சோம்பேறின்னு அவனுங்களுக்கு தெரியாது. அவனுங்க வெறும் பாக்குறது வெள்ளை தோல், ராதா அழகா இருக்கு, எனக்கு தான் தெரியும்.
ஓ, எனக்கு புரிஞ்சு போச்சு.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு.
யாரோ என்ன அழகா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, தேவதை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டாங்க, அது உனக்கு பொறுக்கல.
ஐயோ எப்பா அப்படியே உன்னை தேவதை மாதிரி சொல்லிட்டாங்களா என்னம்மா பார்த்தாலும் போறானுங்க.
ஆமா, என்ன இப்ப கழுவி கழுவி ஊத்திருந்தாங்கன்னா நீ சந்தோஷப்படுவ.
ஏய் போடி சொல்றேன், பூரா குடியார போயிலுங்க.
ஏன்டா அப்படி?
எங்க உட்காந்துட்டு எந்த வாங்கி சாப்பிட உட்காந்து கமெண்ட் பண்றானுங்கன்னு தெரியல. அவன் பொண்டாட்டியை போய் கொஞ்சுறானா, ஊரா பொண்டாட்டியை கொஞ்சம் சுத்துறானுங்க.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
ஓ, அதுதான் பிரச்சனை இப்ப உனக்கு.
அங்க பார்த்தா அவன் முன்னாடி வேற ஏதாவது ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போல இருக்கு.
இப்ப உனக்கு என்னடா பிரச்சனை?
உங்களுக்கு கமெண்ட் கமெண்ட் அப்படியே வந்து அப்படியே கொஞ்சணும், அப்படியே அப்படியே கொஞ்சணும். ஐயோ Radha cute, Radha so cute, ஐயோ ராதா நீங்க பா
இப்ப தெரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சிருச்சு.
ரீல்ஸ் ரீல்ஸ் தூக்கி போட்டு
ஏய் குடுற.
பழைய சொத்து போடுறதுக்கு எங்க அப்பங்க ஆத்தா என்ன பெத்து போட்டு வச்சிருக்காங்க. இதை தின்றதுக்கு எங்க ஆத்தா என்ன பெத்து போட்டா நான் எதுக்கு அடி பிறந்த?
என்ன பழைய சோறா இது? இது பிரியாணிடா, பழைய சோறுன்ற?
இதெல்லாம் எங்க அம்மா பார்த்தாங்கன்னா ரத்த கண்ணீர் வடிப்பாங்கடி, என் பிள்ளைய இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறாளேன்ட்டு.
ஏன் இந்த மாதிரி நல்ல சோறு கிடைக்கலனா? ஐயோ, நீ என்ன படுத்தாம இருந்தா சரி.
டான்ஸ் மேடம் அப்படியே டான்ஸ் யார் முன்னாடி ஆடிட்டு இருக்க?
ஏய், இப்ப என்ன இப்ப உனக்கு பிரச்சனை? என்ன டான்ஸ் பண்ணதான் பிரச்சனையா இப்ப உனக்கு? ஏன் உனக்கு மட்டும் தான் எல்லாம் வருமா, எனக்கு வராதா?
வரும் உனக்கு வரும், என் வாயில வரும், நல்லா வாயில வண்ட வண்டையா வரும்.
பொறாம பிடிச்சவனே,
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
என்னைக்கு நல்லா வந்திருக்கு உன் வாயில?
ஒழுங்கா இது இப்ப நீ தின்ற, இந்த தீஞ்சி போன பிரியாணிய நீ தின்ற. உக்காரு உக்கார் உக்கார் உக்கார், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ஏய்,
ஸ்மெல்லு பாரு, தீஞ்சி போய் நாறுது. ஏற்கனவே நேற்றே நாத்தடிச்சது அந்த பிரியாணியில. என்னத்தை போட்டு தொலைச்சியோ? லவங்க பட்டலன்னு சொல்லிட்டு ஒரு வேளை கோல்கேட் பேஸ்ட் போட்டியோ,
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
அதுல லவங்க ஏலக்காய் பட்டெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு
நீ பசியில கத்துற மாதிரி தெரியல ரவினி. பது
தெரியுது. வயிறு எரியுது இங்க நின்னு பாக்குறேன் நீ பண்ற ரீல்ஸ் ஆட்டம், ஊரா முன்னாடி பூரா ஆட்டம். அப்படி யாரு இருந்தா போய் இங்க ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஆடுங்க, சில்லறையாவது கிடைக்கும்.
நான் ஏடா அங்க ஆடணும்?
பொழப்புக்கு ஒண்ணு இல்லாம இந்த லைக்ஸுங்க கமெண்ட்டுக்கும் அடுத்தவன் வந்து கொஞ்சம் அடுத்தவன் வந்து பாக்குறான் ஜொல்லு விடுறான்னு சொல்லிட்டு அங்கவே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா,
பைத்தியங்களா பைத்தியங்க.
போடா லூசு, பொறாம பிடிச்சவனே.